பொன்னி முத்தழகு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே பார்க்குறாங்க பூமியோட வீட்டை. எங்கே இங்கே தான் எங்கேயாவது இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடி, உனக்கு இந்த வீட்டை பார்த்தோன்னே ஏதாவது உனக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. எனக்கு ஞாபகமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என்ன இங்கே வேலையை செய்கிறேன் எனக்கு ஞாபகம் வரத்துக்கு, நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாங்க. பேச்சம்மா பேச்சம்மா யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்தழகு. அங்கேருந்து வராங்க தானம். வந்தவொடனே, என்ன முத்தழகு நல்லா இருக்கியா, என்ன இப்போ தான் வந்திருக்கியா, வீட்டுக்கு வரணும்னு உனக்கு இப்போ தான் தோணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் அதுக்காகலாம் இங்கே வரல. இங்கே பூமின்றவர் இருக்கார்ல, அவர் வந்துட்டு இங்கே டிரைவராக இருக்காரா, இங்கே எத்தனை பேர் வந்து வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம், இவங்க வேற எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பூமின்றவர் வந்துட்டு வண்டி ஓட்டுறாரா, இங்கே தான் வேலை செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிறீங்க, பூமி சார் வந்துட்டு இவங்க வீட்டோட பையன், அவர் எதுக்காக இங்கே வேலை செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தானா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முத்தலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாத்தியா பொண்ணு, பாத்தியா எப்படி போய் சொல்லியிருக்காரு பாரு, இந்த வீட்டோட பையனா அவரு, ஆனால் இங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அவரு நல்லா ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க பின்பக்கமாக. ஆ வாங்க வாங்க, நான் தான் இங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அப்போ சூசன் சொல்கிறாரு, நான் தான் ஓனர்னு. நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் யாருன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நான் விசாரிச்சிட்டேன், நீங்கள் தான் இந்த வீட்டோட பையனாமே, எதுக்காக நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு முத்தழகு பயங்கர கோவமாக கத்திட்டு இருக்காங்க. அதுக்கு பூமி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க. உங்களுக்கு பணக்கார வீட்டு பையனாலே பிடிக்காது, அதனால தான் நான் உங்ககிட்ட பழகணும், உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அதனால தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. ஆமாம், எதுக்காக என்கிட்ட பழகணும்னா நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. இங்கே பாருங்க, இனிமேல் உங்கள் கூட எந்த நட்பும் எனக்கு வேண்டாம், உங்களை நான் பார்க்கவும் தயாரில்லை, உங்ககிட்ட பேசவும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவசரப்பட்டு தயவு செய்து எந்த முடிவும் எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத, எப்படி பொய் சொல்லி வச்சிருக்க, பொய் சொல்லி நீ என் கூட பழகணுமா? அப்படிலாம் நான் உன் கூட பழகணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை. இனிமேல் நீ என் கூட பேசக்கூடாது, பழகக்கூடாது, எந்த என்னை பார்க்கக்கூட கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க முத்தழகு. அப்படிலாம் சொல்லாதீங்க முத்தழகு, தயவு செய்து அதெல்லாம் பேசாதீங்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் இனிமேல் உண்மையை பேசுகிறேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கர கோவமாக போகிறாங்க. அப்போ சொல்கிறாரு பூமி, இங்கே பாரு முத்தழகு, நான் வந்துட்டு இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன், நீங்களா வந்து என்கிட்ட பேசுகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இங்கேயே இருக்க போகிறீங்களா, என்ன அப்படியே இருங்க, இதில் எனக்கு என்ன இருக்குது, நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்களுக்கு ஏதாவது ஆனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு போகிறாங்க. உண்மையை சொல்கிற முத்தழகு, நீங்கள் வர வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. முத்தழகு வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டே இருக்கும்போது கனவு வருது. கனவுல பூமியை பாம்பு குத்துற மாதிரி கனவு வந்து எழுந்துக்கிறாங்க. ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கனவு இப்படி வருது, அவர் வேற அங்கேயே இருக்கிறேன்னு சொன்னாரே, சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு வராங்க.
பூமி படுத்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே காலை பார்க்குறாங்க. பார்த்தா உண்மையிலேயே பாம்பு குத்துன மாதிரியே இருக்குது. ஐயோ பாம்பு குத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. கத்தாதீங்க முத்தழகு, கத்தாதீங்க அப்படின்னு பூமி அப்படியே எழுந்துக்கிறாரு. பூமியை பார்த்த உடனே முத்தழகு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, பாம்பு குத்துன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது பாம்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பூமி. இல்லை நீங்கள் எதுக்காக இந்த நைட்டில் இந்த டைமுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பூமி கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு, அதில் பாம்பு குத்துற மாதிரி இருந்து அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு பூமி கிட்ட முத்தழகு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பூமி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் மனசில் நான் தான் இருக்கேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. அப்படியே வெக்கப்பட்டு முத்தழகு சிரிக்கிறாங்க. திரும்பி திரும்பி அவரையே பார்த்துட்டு அங்கேருந்து போகிறாங்க.